Tube Tamil வணக்கம். அவசர செய்தி. உக்ரைனினுடைய தலைநகர் கியேவ் மீது ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்கள் படுமோசமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. தென்னாப்பிரிக்காவில் G20 நாடுகளினுடைய மாநாட்டில் கலந்து கொண்ட உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி உடனடியாக தன்னுடைய மாநாட்டை நிறைவு செய்து உக்ரைன் நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றார். உக்ரைன் தலைநகரில் ரஷ்யா ஏவிய 200 வரையான ஏவுகணைகள், ஏவுகணைகளுக்குரிய எரிபொருள், அத்தோடு கூடவே வெடிமருந்தும் கலந்து இவை தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. இந்த 200 ஏவுகணைகளும் தாங்கள் நினைத்த இலக்குகளை தொட்டிருப்பதாக ரஷ்ய படைத்துறை தெரிவிக்கின்றது. ஏராளமான வீடுகள் இடிந்து சரிந்து கிடக்கின்றன. இதுவரையான தகவல்களின்படி 9 பேர் மரணமடைந்து 71 பேர் படுகாயமடைந்து 31 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புட்டின் நிறுத்து என்று கூறியிருக்கின்றார். தாக்குதலை நடத்துவதற்கு ஏற்ற நேரம் இது அல்ல என்றும் இத்தகைய செயல் தவறானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் இப்பொழுது உக்ரைனிடமிருந்து கிரிமியா குடாவை ரஷ்யா பறித்தெடுத்தது தெரிந்ததே 2014ஆம் ஆண்டு. இந்த கிரிமியா குடாவை ரஷ்யாவிற்கே மீண்டும் வழங்குவதற்கான பணிகளை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த தாக்குதலை நடத்திய காரணத்தினால் பலத்த சிரமம் ஏற்படுகின்றது பேச்சுவார்த்தைகளுக்கு என்பதனால் புட்டின் நிறுத்து என்று காட்டமாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆனால் கிரிமியா குடாவை நேட்டோ நாடுகளில் இருக்கின்ற 32 நாடுகளில் அமெரிக்கா மட்டும்தான் ரஷ்யாவிற்கு கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றது. மற்ற நாடுகள் எதுவும் அதை ஏற்கவில்லை. ஜெர்மனியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தாங்கள் கிரிமியா குடாவை ரஷ்யாவிடம் ஒப்படைப்பதற்கு ஒரு பொழுதும் அனுமதி அளிக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நேட்டோவிற்கு உள்ளே ஒரு குழப்பமான சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் நேற்றே தெளிவாக கூறிவிட்டார், கிரிமியா குடா என்பது 2014ஆம் ஆண்டு இழந்து போன ஒரு கதை, அதை இப்பொழுதெல்லாம் பேசி பயனில்லை என்று கூறியதனால் இந்த குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் போலந்து நாட்டினுடைய அதிபர் அண்ட்ரஜ் டுடா கூறுகின்ற பொழுது இந்த நிலையை சமாளிப்பதற்கு உக்ரைன் ஏதாவது ஒன்றை விட்டு கொடுத்து சமாதானத்தை தொட்டாக வேண்டும் என்று கூறுகின்றது. வாரம் தோறும் 5000 படை வீரர்கள் மரணமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மரணங்களை தடுப்பதற்கு யுத்த நிறுத்தம் உதவியாக அமையும் என்றும் அவர் கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு சமாதானத்தில் நாட்டமே இல்லை என்பதற்கு இதைவிட வேறு உதாரணம் தேவையில்லை என்றும் ரஷ்ய அதிபரனுடைய இன்னொரு நயவஞ்சக தாக்குதல் என்று டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக் ராஸ்முசனும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் கிரிமியா குடா என்பது ராஜதந்திர முக்கியத்துவமான ஒன்று. உக்ரைன் சோவியத்திலிருந்து பிரிந்த பொழுது சோவியத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த காரணத்தினால் கிரிமியா குடா என்பது ரஷ்யாவிற்கு பிரச்சனையாக இருக்கவில்லை. ஆனால் ரஷ்ய ஆதரவு பெற்ற விக்டர் ஜனுகோவிச் ஆட்சியை இழந்து அந்த நாட்டில் இருக்கும் தங்கத்தை எல்லாம் சூறையாடியபடி ரஷ்யாவில் போய் தஞ்சம் புகுந்த பின்னதாக ஏற்பட்ட அதிரடியான மாற்றத்தின் பின்னர் ரஷ்யா சோவியத் கால கலைவுகளினுடைய சிக்கலில் இருந்தபடியால் கிரிமியா குடா சிக்கலானது என்பதை கருத தவறியதனால் ஏற்பட்ட தவறுகளுக்கு ரஷ்யாவும் பொறுப்புத்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் உக்ரைனுடைய கிரிமியா குடாவை ரஷ்யாவிற்கு வழங்குவதாக இருந்தால் அது சர்வதேச சட்டப்படி குற்றமாகும். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி போர் நடைபெறுகின்ற காரணத்தினால் தேர்தலை நடத்தாமல் அதிபர் பதவியிலேயே இருக்கின்றார். அவசர கால சட்டத்தை பிரகடனப்படுத்தி இவர் ஒரு சர்வாதிகாரி, இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபரும் கூறி வருகின்றார்கள். அப்படிப்பட்ட இருவரும் ஒரு நாட்டிற்கு சொந்தமான கிரிமியா குடாவை இன்னொரு நாட்டிற்கு தாரை வார்க்கின்றார்கள் என்றால் அவர்கள் சர்வதேச சட்டங்களை தம்மளவில் மீறுகின்றார்களா இல்லையா என்று தன்முதுகை தடவி பார்க்க தவறி இருக்கின்றார்கள் என்கின்ற விமர்சனமும் உண்டு. இருந்தாலும் ரஷ்யாவினுடைய இந்த தாக்குதல் மிக மோசமான ஒரு தாக்குதலாக இருப்பதற்கு பின்னணியில் ஏதோ ஒரு வலுவான காரணம் இருக்க வேண்டும். ரஷ்யா இந்த விவகாரத்தை பேச்சுவார்த்தையில் முடிப்பதற்காக இந்த அகோரமான தாக்குதலை நடத்த வேண்டும். இல்லை ரஷ்யாவிற்கு போரை தொடக்க விருப்பமாக இருக்க வேண்டும். நேற்று நேட்டோ படைகள் எஸ்லாண்டை நோக்கி நகர்ந்திருப்பது ரஷ்ய எல்லையை நோக்கிய நகர்வாகவே இருக்கின்றது. எனவே ரஷ்யா இந்த விவகாரத்தில் பின்வாங்க போவதே இல்லை. இந்த விவகாரத்தை பேசி தீர்க்க முற்பட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் அது மாபெரும் வெற்றியாக அமையும். ஆனால் அதைவிட பெரும் சவால் வேறு எதுவும் கிடையாது. உலகத்தில் எந்த தலைவர்களுமே உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்தி விடுவேன் 24 மணி நேரங்களில் என்று கூறியது இல்லை. 24 மணி நேரங்கள் கடந்து டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி 100வது நாளை நெருங்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கருத்து கணிப்பில் பலத்த பின்னடைவை சந்தித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு வெறும் 49% ஆதரவே இருக்கின்றது. இதே கால பகுதியில் 100 நாள் ஆட்சியில் தரம் குன்றிய அதிபர் என்றும் சேம்பேறி என்றும் டொனால்ட் ட்ரம்பினால் வர்ணிக்கப்பட்ட முந்தைய அதிபர் ஜோ பைடன் 54% ஆதரவு கொண்டவராக இருந்தார். அதற்கு முந்தைய அதிபர் பராக் ஒபாமா 62% ஆதரவை கொண்டிருந்தார். அவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பின்னடைவு கண்டதற்கு அவருடைய வரி கொள்கை, அவருடைய பொருளாதார போர் இரண்டும் காரணம் என்று கருதப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.